Salvation of India வழங்கும் ஜீவ வார்த்தை. தேவ செய்தி பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், Madurai.
இந்த நாளில் கூட அந்த வார்த்தைக்காய் நான் காத்திருந்த போது ஆண்டவர்கிட்ட கேட்டேன், என்ன பேசலாம் என்ன பேசலாம் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்டேன். ஆண்டவர் எனக்கு எப்பவுமே ஆசீர்வாதமான வார்த்தைகளை அதிகமாய் போடுவதில்லை என் நாவிலே. ஏன்னா ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் சொல்வதற்கு இன்றைக்கு ஆசீர்வாதத்துக்குன்னே ஒரு கூட்டம் தனியாக இருக்கு. கடைசி காலம் கண்டித்து உணர்த்துகிற சம்பவங்கள் தேவை. அவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்படுவதற்கான ரகசியமான வார்த்தைகள் தேவை. அல்லேலூயா. அதை விட இந்த உலகத்திலே பல கொடிய சம்பவங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. அதனால இந்த நாளில் என்ன பேசலாம் அப்படின்னு யோசிக்கும் போது 1 நாளாகமங்களின் புத்தகம் 21வது அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்தார். ரொம்ப அழகான புத்தகங்கள் நாளாகம புத்தகங்கள் எல்லாம். ஆனால் அதை நம்ம என்ன செய்யறதில்ல, அதிகமாக படிக்கிறது இல்லை. ஆனால் படிச்சிங்கன்னா சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை ஒரு கிரேட்ஃபுல், ஒரு அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு லைஃபாக மாறும். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்களேன். 1 நாளாகமங்களின் புத்தகம் 21வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இந்த காரியம் தேவனுடைய பார்வைக்கு
இந்த காரியம் தேவனுடைய பார்வைக்கு
ஆகாததானபடியினால்
ஆகாததானபடியினால்
அவர் இஸ்ரவேலை வாதித்தார்.
அவர் இஸ்ரவேலை வாதித்தார். அல்லேலூயா. இந்த காரியம் தேவனுடைய பார்வைக்கு ஆகாதபடியினால இஸ்ரவேலின் ஜனத்தை என்ன செய்திருக்கிறாரு? வாதித்திருக்கிறார். வாதித்திருக்கிறாருன்னா என்னங்க? கொஞ்சம் பேசுங்களேன். வாதித்திருக்கிறாருன்னா என்னது? சுகவீனங்கள், பலகீனங்கள், இப்ப நடக்குது பார்த்தீங்களா அந்த ஆக்சிடென்ட்டுகள், தீ விபத்துக்கள், மழை, காற்று, எல்லாமே தான், எல்லாமே தான். ஆனா தேவனுடைய நோக்கம் ஆசீர்வதிப்பதா இல்ல வாதிப்பதா? அப்ப ஏன் வாதிக்கிறாரு? ஆகாத காரியங்களை நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம்? செஞ்சிட்டு இருக்கிறோம். இது யாருக்கு, யார் மேல சொல்லப்பட்ட வார்த்தை? யாருக்கு விரோதமாய் வந்த வார்த்தை தெரியுமா? யாருக்கு? தாவீதுக்கு. அப்ப தாவீது கெட்ட மனுஷன் சொல்லிட முடியுமா? சொல்ல முடியாது. ஆனாலும் சில காரியங்களை நம்ம இப்ப செய்யறோம் பாத்தீங்களா? நான் நல்லா தாயா இருந்தேன், நான் நல்லா தான் இருந்தேன், அவ என்கிட்ட உக்காந்து பக்குவமா பேசினா என்னத்தை தான் தூவுனான்னு தெரியல, என்னத்தை தான் தூவுனார்னு தெரியல, செய்யக்கூடாத செஞ்சிட்டேன். அல்லேலூயா. அப்படிதான் தாவீது செஞ்சாரு. முதல் வசனத்தை மட்டும் வாசிமா, நம்ம அடுத்த காரியத்துக்குள்ள போயிடலாம். முதல் வசனத்தை வாசிமா.
சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி
சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி,
இஸ்ரவேலை தொகையிடுகிறதற்கு தாவீதை ஏவிவிட்டது.
ஆமென். பாத்தீங்களா? இதுக்கு தான் சொன்னார், இந்த காரியம் தாவீதுக்கு ஆகாததா இருந்தது, கர்த்தருக்கு ஆகாததா இருந்தது. யார் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தாவீதுக்கு சொல்லுங்க? சொந்தக்காரையா. அவன் வழி நடத்தி வந்த மக்கள், அவனால் பாதுகாக்கப்பட்ட மக்கள், அவனால் மீட்புக்குள்ளே வைத்திருந்த மக்கள். ஆனா அவங்களையே சத்துரு தவறா திசை திருப்பும் போது எத்தனை பையன் இந்த இஸ்ரவேலில் இருக்கான் பாரு, அதுல நமக்கு பெரிய ஆளு எவனாவது இருந்துருவானோன்னு பாரு அப்படின்னு கணக்கு பார்க்க ஆரம்பிச்சான். ஆனா அந்த காரியம் கர்த்தருக்கு பிடிக்கல. அதனால என்ன செஞ்சுச்சு? இஸ்ரவேலின் பிள்ளைகளையும் அது என்ன செய்தது? வாதித்தது. எனக்கு அன்பான தேவஜனமே, இன்றைக்கும் சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்கிறோம், எதை செய்கிறோம் என்பதை தெரியாமல் இன்னைக்கு முக்காவாசி நேரம் கர்த்தர் அருவருக்கிற காரியங்கள், ஆகாத காரியங்கள் தான் செய்து கொண்டிருக்கிறோம். இல்லைன்னா இந்த தேசத்துல மழை இல்லாம போகாது, இந்த தேசத்துல பருவம் மாறி வெயில் அடிக்காது, இந்த தேசத்துல பருவம் மாறி காற்றடிக்காது. எனக்கு அன்பான தேவஜனமே, நாம் செய்கிற ஆகாத காரியங்கள் நம்முடைய பிள்ளைகளை பாதிக்கிறது, நம்முடைய சந்ததிகளை பாதிக்கிறது, நம்முடைய உறவுகளை பாதிக்கிறது. என்னையா சொல்றீங்க, அப்படிலாம் ஒன்றும் பெருசா நடந்துராது அப்படிங்கிறீங்களா? நடக்கும். அதை உங்களுக்கு காமிச்சாதான் விளங்கும், இல்லைன்னா என்னைய வைவீங்க. 2 சாமுவேலின் புத்தகம் 12வது அதிகாரம். 2 சாமுவேலின் புத்தகம் 12வது அதிகாரம். சம்பவம் எல்லாம் உங்களுக்கு தெரியும், அதனால சுருக்கமாக சொல்லிட்டு போறேன், நேரம் ஆயிடுச்சு. 14, 15 வாசிக்க கேட்போம். 13 கூட வாசிமா, நல்லா இருக்கும், கொஞ்சம் விளங்கட்டுமே.
அப்பொழுது தாவீது நாத்தானிடத்தில், நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம்
அப்பொழுது தாவீது, நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் என்றான்.
என்றான். நாத்தான் தாவீதை நோக்கி, நீ சாகாதபடிக்கு கர்த்தர் உன் பாவம் நீங்கச் செய்தார்.
நாத்தான் தாவீதை நோக்கி, நீ சாகாதபடிக்கு செய்தார்,
ஆனாலும் இந்த காரியத்தினாலே
ஆனாலும் இந்த காரியத்தினாலே
கர்த்தருடைய சத்துருக்கள்
கர்த்தருடைய சத்துருக்கள், உண்மையாவே இன்னைக்கு இருக்கிறான் கர்த்தருடைய சத்துருக்கள் இருக்காங்களா இல்லையா? ஆனா அவனோட தான் போய் உட்காந்து நம்ம பாடுவோம், சத்துரு சோதித்திட. உட்கார்ந்து இருக்கிறதே சத்துருக்கிட்ட, பாடுறது எப்படி? சரிம்மா வாசிருமா.
தூஷிக்க நீ காரணமாய் இருந்தபடியினால் உனக்கு பிறந்த பிள்ளை
இருந்தபடியினால் உனக்கு பிறந்த பிள்ளை
நிச்சயமாய் சாகும் என்று சொல்லி.
ஆமென். பாத்தீங்களா? எனக்கு அன்பான தேவஜனமே, மறைவாகவோ அல்லது வெளியரங்கமாகவோ எப்படி இருந்தாலும் சரி, தேவனுக்கு ஆகாத காரியத்தை நீங்கள் செய்தால் உங்க குடும்பத்தில் ஏதாவது ஒரு வாதை என்ன செய்யும், இருந்துகிட்டு இருக்கும். நீங்க பாட வேணா செஞ்சுக்கலாம். அதை வந்தன் அணுகாயே மகனே பாட வேணா செஞ்சுக்கலாம், ஆனா போகாது, போகாது. நம்ம கிட்ட இருக்கிற ஆகாத காரியம் என்ன?
நம்ம கிட்ட இருக்கிற வேண்டாத காரியம் என்ன? நம்ம கிட்ட இருக்கிற செய்யக்கூடாத காரியம் என்ன? எனக்கா யோசிச்சிருக்கீங்களா? யோசிச்சு பார்த்தீங்கன்னா சொல்றேன், வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவீங்க. இன்னும் சில பேருடைய வாழ்க்கை இருந்த நிலைமையோட இருந்தா கூட பரவாயில்ல, நிறைய மோசமாக்கிட்டு இருக்கு. காரணம் என்ன தெரியுமா? வயிற்றுக்காக, பழப்புக்காக, வேலைக்காகன்னு சொல்லலாம். ஆனால் கர்த்தருக்கு விரோதமான எந்த ஆகாத காரியங்கள் செய்தாலும் அது தவறு, தவறுதான். சில நேரங்களில் உங்களுக்கு வலிக்கும், கொஞ்சம் நான் பேசுறது வலிக்கும், தொலைக்காட்சியில் பார்க்குறவங்களுக்கு வலிக்கும். இந்த மனுஷன் எப்போ பார்த்தாலும் வார வாரம் இவர் செய்தியை கேட்க உட்காந்தாலே என்னத்தையா வச்சு குத்திக்கிட்டே இருக்காரு. ஐயா, இந்த வார்த்தையை குத்துவதற்கு முன்பதாக நான் ஆகாதவனாய் போகாதபடிக்கு முதலாவது எச்சரிக்கையை பெற்றுக்கொண்டுதான் தேவ வார்த்தையை உங்களிடத்தில் வைக்கிறேன். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சாகும் வாசிமா, வாசி தொடர்ந்து போய்விட்டான்.
நாத்தான் தன் வீட்டுக்கு போய்விட்டான். அப்பொழுது கர்த்தர்,
இது என்ன பாவம், என்ன பிள்ளை, என்னதுன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆண்டவரே கூட இந்த பாவத்தை பத்தி சொல்லிட்டாரு. இந்த ஒரு சங்கதி தாவீது கிட்ட குறை இருக்குன்னு வச்சுட்டாரு பாவம்ட்டு. இருக்கா இல்லையா? போட்டிருக்கா இல்லையா பைபிள்ல? இந்த ஒரு காரியம் மட்டும் ஆகாத காரியத்தை கர்த்தருக்கு விரோதமாக அவன் செய்யாம இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், தாவீது மாதிரி ஒரு கிரேட்ஃபுல் மனுஷன் யாருமே கிடையாது. நல்ல இல்லையா? கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நம்மளும் அப்படித்தான் எல்லாமே நல்லா நடந்துக்குவோம். 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து கொடுக்க சொன்னா 15 ரூபா பொருளை வாங்கிட்டு வந்து கொடுப்பான். 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வர சொன்னா 150 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து கொடுப்பான். ஒரு வேலை செய்ய சொன்னா நமக்கு பிரயோஜனமா 2 வேலை 3 வேலை கூட செஞ்சு கொடுப்பான். கடைசியில் பார்த்தா சின்னதாக ஒரு ஓட்டையை போட்டு விட்டு போயிடுவாங்க. அந்த ஓட்டையில தான் டேங்க்லேருந்து தண்ணி ஊர் முழுக்கும் போகும். விளங்குதா உங்களுக்கு? விளங்குதா? ஒரே ஒரு பாவம், ஒரே ஒரு பாவம், சாத்தான் ஏவி விட்டு ஒரே ஒரு காரியம் கர்த்தருக்கு விரோதமாய் செய்தான். இஸ்ரவேல் சந்ததியை வாதித்தார். இன்றைக்கு அவன் குடும்பத்தையும் வாதிக்கிறதை பார்க்கிறோம். சொல்லுமா, வாசிமா, இன்னும் ஒரு வசனம்.
உரியாவின் மனைவி தாவீதுக்கு பெற்ற ஆண் பிள்ளையை அடித்தார்.
அடித்தார்.
அது வியாதிப்பட்டு கேவலமாயிருந்தது.
ஆமென். இன்னைக்கு நிறைய வீடுகளில் பார்த்தா நல்ல பணக்காரனாக இருப்பாங்க, நல்ல பணக்காரங்களா இருப்பாங்க. பிள்ளைய ஸ்டூல்ல தூக்கி உட்கார வச்சா உட்கார வச்ச இடத்துலயே இருக்கும். என்ன காரணம் தெரியுமா? ஏதாவது ஒரு காரியம் பாட்டி தாத்தாவோ இல்லை தகப்பன்மார்களோ சகோதரன்மார்களோ சகோதரிமார்களோ ஆகாத மாதிரி செஞ்சிருப்பாங்க. ஏன் நிறைய பேர் என்கிட்ட சொன்னதே உண்டு, நான் அதை சொல்ல விரும்பலை, ஏன்னா லைவ்ல போயிட்டுருக்கு. இந்த ஆள்கிட்ட நம்ம சவுக்குறிப்புக்கு சொன்னோம்னா இந்த ஆள் நம்மளை தம்பட்டம் அடிச்சு விட்டாரு. அல்லேலூயா. பாருங்க என்ன நடக்குது. வாசிமா கொஞ்சோண்டு முடிச்சிருவான். வசனத்தை வாசி தொடர்ந்து.
அப்பொழுது தாவீது அந்த பிள்ளைக்காக தேவனிடத்தில் பிரார்த்தனை பண்ணி உபவாசித்து உள்ளே போய் ராமுழுவதும் தரையிலே கிடந்தான்.
உபவாசித்து பிரயோஜனம் உண்டா? பிரயோஜனம் உண்டா? எனக்கு அன்பான தேவஜனமே, ஆகாத காரியத்தை நீங்க எதையாவது ஒண்ணு செஞ்சுட்டு இங்க உள்ள வந்துக்கிட்டு ஏசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். போடாங்கிட்ட அப்படின்றவார் ஆண்டவர். அழுதான், கூப்பாடு போட்டான், சோத்த ஒதுக்குனா, யார் சொன்னாலும் கேட்கல. ஆனால் ஏழாம் நாளிலே, அப்படித்தானம்மா போட்டிருக்கு, ஏழாம் நாளிலே வாசிமா பிள்ளை செத்து போனது.
அவனை ஏழாம்
கேட்டுக்கிட்டீங்களா? எனக்கு அன்பான தேவஜனமே, ஆகாத காரியம், ஆகாத காரியம். முதல்ல இந்த ஆகாத காரியம் எதுல இருந்து தெரியுமா? வாயிலிருந்து வருது. எங்க இருந்து வருது? வாயிலிருந்து வருது. அது எங்க இருக்கு? எபேசியரின் புத்தகம் 4வது அதிகாரம். எபேசியரின் புத்தகம் 4வது அதிகாரம் அழகா இருக்கும். அதுல தான் போட்டிருக்கு, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள்னு. சரி, அதெல்லாம் வேணாம். 29வது வசனத்தை வாசிமா. 29 வாசிங்க. எபேசியர் 4:29. சீக்கிரம்.
கெட்ட வார்த்தை ஒன்றும்
கெட்ட வார்த்தை ஒன்றும்
உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம்.
ஆமென். கெட்ட வார்த்தை கர்த்தருக்கு ஆகாது. கெட்ட வார்த்தை கர்த்தருக்கு ஆகாது. வாயை திறந்தாலும் இன்னைக்கு எப்படி வருது? பிள்ளைய சனியனே சீக்கிரம் சட்டையை போடு. ஆமாவா? விட்டா என்னைய சொல்லிடுவீ வழிய. அல்லேலூயா. ஆனா வேதம் தெளிவாய் சொல்லுது, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து வாசிமா புறப்பட வேண்டாம்.
புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான
என்ன வார்த்தை பேசணும்பா? எல்லா வாயை திறந்து சொல்லுங்கப்பா. எனக்கு கேட்கல, இன்னொரு தடவை. ஆமென். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வருதா? வருதா? கொஞ்சம் நின்னு போறதுக்கு பொறுமை இல்லை, அதுக்குள்ளே அப்படிங்கிறோம். ஹலோ, நான் சொல்றேன், முதல்ல செய்கையில ஆகாத செய்கை செய்யக்கூடாது. ரெண்டாவது, வாயை திறந்து பேசுற வார்த்தை ஆகாத வார்த்தை பேசக்கூடாது. ரொம்ப தெளிவா சொல்லுது, உங்க வாயிலிருந்து என்ன வார்த்தை வரணும்? பக்தி விருத்திக்கு. வாசிமா.
பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள்.
ஆமென். என்ன வார்த்தை பேசுறீங்க? வாயை திறந்தாலே ஆகாத வார்த்தை. அவனாயா? அவன் உருப்பிட மாட்டாயோ? அவளாயா? அவ தேற மாட்டாயா? இப்படித்தானங்க. ஆனால் நீங்கள் என்ன வார்த்தை பேசணும் தெரியுமா? ஆண்டவர் அவரோட இருக்கிறாருமா, ஆண்டவர் அவளோட இருக்காருமா, நிச்சயமா அவன் நல்ல வியாதியிலேருந்து பழப்பாமா, நல்ல சந்தோஷமா வாழ்வாமான்னு சொல்லி பாருங்களேன், அந்த பிள்ளை வாழும். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னொரு காரியம் செய்யக்கூடாது. 1 கொரிந்தியர் புத்தகம் 15வது அதிகாரம், 1 கொரிந்தியரின் புத்தகம் 15வது அதிகாரம் 33வது வசனத்தை வாசிக்க கேட்போம். நல்லா இருக்கும் வசனம், நல்லா இருக்கும். நிறைய தடவை கேட்குறோம், ஜெபம் பண்ணும்போது கூட சொல்றோம், உக்கி எல்லாம் போடுறோம், வேலை நடக்கலை. காரணம் என்னன்னா செய்யறது பூரா ஆகாத சம்பாஷணை. அல்லேலூயா. வாசிங்க.
மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள்
மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள்
நல்லொழுக்கங்களை கெடுக்கும்.
ஆமென். கேட்டுக்கிட்டீங்களா? நீங்க எந்த இடத்துல போய் தேவையில்லாம உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறீங்களோ அந்த ஆகாத சம்பாஷணை நல்ல ஒழுக்கங்களை கூட கெடுத்துவிடும். 2 நாள் ஒழுங்காக தான் பேசுவாங்க, 3 நாள் ஒழுங்காக தான் பேசுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பழைய சுபாவம் காதில் தூக்கி பார்க்கும். முன்னாடி எனக்கு நானும் அவளும் ஒன்னா தாயா பழகினேன், இப்போ புருஷன் வந்ததுக்கப்புறம் தான் நான் விட்டுட்டு போயிட்டேன். அப்படித்தானேங்க? நம்ம ஊரில் இருக்கா இல்லையா? ஆமாம். பார்த்தீங்களா? பாதிக்கப்பட்ட குரல். அல்லேலூயா. ஆகாத சம்பாஷணை இஸ்ரவேல் குடும்பத்தை என்ன செய்தது? வாதித்தது. ஆகாத சம்பாஷணை உங்க நல்ல ஒழுக்கத்தை என்ன செஞ்சிரும்? கெடுத்து விட்டுரும், கெடுத்து விட்டுரும். ஆமான் ஒழுங்காதான் இருந்தான், ஆமான் ஒழுங்காதான் இருந்தான். உங்களுக்கெல்லாம் தெரியும்ல, ஆமான் ஒழுங்காதான் இருந்தார். அவர் கூட இருந்த ஃப்ரெண்டும் வீட்டுக்காரியும் தான், யோ புத்தி இல்லாத மனுஷன், உனக்கெல்லாம் என்ன அறிவு இருக்கு, நல்லா திங்கிற 3 நேரத்துக்கு இதுக்காயா போய் கவலைப்படுற, நீ என்ன ஆளு, போய் பேசியா. ஆகாத சம்பாஷணை அவன் ஒழுக்கத்தை கெடுத்து தூக்குமாற செய்ய வச்சு அவனையே திருப்பி தூக்குல போட்டு சோழி முடிஞ்சு. எனக்கு அன்பான தேவஜனமே, இன்றைக்கு தேசங்கள் பல விதங்களில் அழிந்து கொண்டிருக்கிறது, சபைகள் பல விதங்களில் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. என்ன காரணம் தெரியுமா? ஆகாத செயல்கள், ஆகாத கிரியைகள் இன்றைக்கு நம் மத்தியிலே வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. வருங்காலத்தை நினைக்கும் போது வாலிப பிள்ளைகள் எல்லாம் எப்படி தப்பித்துக் கொள்ளப் போகிறார்கள் என்பதை நினைக்கும் போது மிகுந்த கவலையோடு இருக்கிறேன், மிகுந்த பாரத்தோடு இருக்கிறேன். ஏன்னா செல்போனை திறந்தா, லேப்டாப்பை திறந்தா, சிஸ்டத்தை திறந்தாலே ஆகாத காரியங்கள் தான் வருது. ஆனால் இன்னைக்கு நீங்க எச்சரிப்பின் வார்த்தையை கேட்டு போங்க. ஆகாத சம்பாசனை, ஆகாத காரியத்தை பார்க்கிறது, ஆகாத செயல்கள் என்னுடைய குடும்பத்தை என்ன செஞ்சிடும்? பாதிச்சிரும். என்னுடைய எதிர்கால வாழ்வை என்ன செஞ்சிரும்? பாதிச்சிரும். உண்மையாங்க, நான் மனுஷனுக்கு பயப்படுறேனோ இல்லையோ, கர்த்தருக்கு பயப்படுவேன். என்னை பார்த்து தமிழம்மா சொல்லுவாங்க, திலீப் சொல்லுவான் சில நேரத்தில், என்னையா ஒண்ணுமே இருக்க மாட்டேங்குது, ஒண்ணுமே இந்த வீட்டில் வச்சிருக்க மாட்டீங்க, ஒண்ணுமே ஒண்ணுமே என்பாங்க. எல்லாம் போனாலும் எனக்குள்ள ஒருவர் இருக்கிறார், அவர்தான் இயேசு. அவருடைய வார்த்தை தான் நான் பேசுவேன், அது எல்லாத்தையும் கொண்டு வரணுமே.
எதை இழக்கணுமா எதை விடணுமா ஆகாதுன்னு தெரிஞ்சு அதை என்ன செஞ்சே ஆகணும்? விட்டு விட வேண்டும். இன்னைக்கு நான் சொல்றேன், ஆகாத சம்பாஷணைகள் நிறைய இன்னைக்கு பெருகி போச்சு. அதுல போன் போட்டு பேசுற ஆட்கள் ரொம்ப பெருகி போச்சு. சிலருடைய போன்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கடுப்பாக வரும். அப்படி என்னதான் பேசுவாங்கன்னு பார்த்தா, ஏதாவது ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருக்காங்களா, பெரிய வேலையில் இருக்காங்களான்னு பார்த்தா ஒரு கழுதையும் கிடையாது. 24 மணி நேரம் பிஸியாக இருக்கியா, தூங்குவாங்களா என்னமோ தெரிய மாட்டேங்குது. என்ன சாதிச்சிட்டீங்க? அப்படி சர்ச்சுக்காக தூக்கி ஏதாவது கொடுத்துட்டீங்களா? இல்லை ஏதாவது ஒரு சர்ச்சை கட்டிட்டீங்களா? இல்லை 2 கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டீங்களா? என்னையா செஞ்சிட்டீங்க? 24 மணி நேரம் ஆகாத சம்பாஷணை, 24 மணி நேரம் ஆகாத சம்பாஷணை. அது என்ன செய்யும் தெரியுமா? உங்கள் நல் ஒழுக்கத்தை கெடுத்து விடும். தேவனை தேடி அதுக்கு பதில் உங்கள் குடும்பம் காக்கப்படும். ஐயா, சில காரியங்களை நான் பார்க்கும்போது வேதனைப்பட்டேன். சில காரியங்களை சில மனிதர்கள் ஆகாதம செஞ்சதுனால என்ன ஆனாங்கன்றதை நான் உங்களுக்கு சில காரியங்களை லேசாக பாயிண்ட் அவுட் பண்ணிட்டு முடிக்கிறேன். ரொம்ப பேசினா என்னையும் ஆகாதுன்னு சொல்லிட்டு டிவி அமர்த்திட்டு போயிருவீங்க. இந்த ஆளுக்கு ரொம்ப கொடுக்குறதுனால தான் இப்படி பேசுறாரு. என்ன ஹலோ, நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க கொடுத்தாலும் பேசுவேன், நீங்க கொடுக்காட்டாலும் பேசுவேன். உயிரை கொடுத்திருக்கிற தேவன் உயிரை எடுக்கிற வரைக்கும் பேசுவேன். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 1 சாமுவேலின் புத்தகம் 15வது அதிகாரம். 1 சாமுவேலின் புத்தகம் 15வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்க கேட்போம். 1 சாமுவேலின் புத்தகம் 15வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்க கேட்போம். சீக்கிரம்.
இப்பொழுதும் நீ போய் அமலேக்கை மடங்கடித்து அவனுக்குண்டான எல்லாவற்றையும் சங்கரித்து
இப்பொழுதும் நீ போய் அமலேக்கை மடங்கடித்து அவனுக்குண்டான எல்லாவற்றையும் சங்கரித்து
அவன் மேல் இரக்கம் வைக்காமல்
அவன் மேல் இரக்கம் வைக்காமல் புருஷனையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும்
புருஷரையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் ஒன்றும் கொன்று போட கடவாய் என்று
ஒன்று இல்லாமல் கொன்று போட கடவாய் என்று சொன்னார்.
சொன்னார்.
யார் சொன்னாமா? நாத்தான் என்கிற தீர்க்கதரிசியா சாமுவேலா? சவுலுக்கு சாமுவேலே சொல்றாரு. முழிச்சிருக்கீங்க, பரவாயில்ல. அல்லேலூயா. ஆனா இவர் என்ன செஞ்சாரு? கர்த்தருக்கு ஆகாத காரியத்தை செய்கிறாரு. 9வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
சவுலும் ஜனங்களும் ஆகாயும் ஆடு மாடுகளில் முதல் தரமானவைகளையும் இரண்டாம் தரமானவைகளையும் ஆட்டுக்குட்டிகளையும் நலமான எல்லாவற்றையும் அழித்து போட மனதில்லாமல் தப்ப வைத்து.
சவுலும் ஜனங்களும் ஆகாயும் ஆடு மாடுகளில் முதல் தரமானவைகளையும் இரண்டாம் தரமானவைகளையும் ஆட்டுக்குட்டிகளையும் நலமான எல்லாவற்றையும் ஆமென். பாத்தீங்களா? ஆகாத காரியம்.
ஆகாத காரியம். நம்மளும் அப்படித்தான். கர்த்தர் விடுன்னு சொன்னா அதை என்ன செஞ்சிடணும்? கர்த்தர் செய்யாதன்னு சொன்னா அவனை செய்யக்கூடாது. கர்த்தர் இந்த பயலை பார்க்காதன்னு சொன்னா அந்த பயலை பார்க்கக்கூடாது. கர்த்தர் இந்த பொண்ணை பார்க்காதன்னு சொன்னா பார்க்கக்கூடாது. கர்த்தர் இந்த வீட்டில் சம்பந்தம் பண்ணாதன்னா பண்ணக்கூடாது. பணம் இருக்கையா, சொந்த வீடு இருக்கையா, பிசினஸ் இருக்கையா, அதை கட்டி அழுக வேண்டியதான் உட்காந்துக்கிட்டு. அதை கட்டி அழுக வேண்டியதான். கொடுத்தவருக்கு தெரியும், ஒரே செகண்ட்ல அவர் சொல்லுக்கு கீழ்ப்படியலைன்னா எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுவார். அவர் என்ன சொன்னார்? நீ எதையும் மிச்சம் வைக்காத, எல்லாத்தையும் கொன்று. ஏன்னா அவன் வந்த செய்தி, அவன் வந்த வரத்தை நான் மனசுல வச்சிருக்கேன், அவன் மேல நான் கோபமா இருக்கேன். ஆனா இவன் என்ன செஞ்சான்? முதல் தரத்தை பிடிச்சுக்கிட்டான், முதல் தரத்தை பிடிச்சுக்கிட்டான். சரி போகட்டும், இடையில உள்ள வசனங்களை வீட்டில் போய் வாசிக்குங்க. 14வது வசனத்தை வாசிக்க கேட்போம் சீக்கிரமாய்.
அதற்கு சாமுவேல், அப்படியானால் என் காதுகளில் விழுகிற ஆடுகளின் சத்தமும் எனக்கு கேட்கிற மாடுகளின் சத்தமும் என்ன என்றான்.
அதற்கு சாமுவேல், அப்படியானால் என் காதுகளில் விழுகிற ஆடுகளின் சத்தமும் எனக்கு கேட்கிற என்னப்பா? எனக்கு அன்பான தேவஜனமே, ஆகாத காரியத்தை செஞ்சா இந்த மோசஸ் மாரியப்பனுக்கு நீங்க மறைக்கலாம், மோசஸ் மாரியப்பனுக்கு மறைக்கலாம். நீங்க எங்கிருந்து பார்க்கிறீங்களோ உங்கள் போதகர்களுக்கு மறைக்கலாம். ஆனால் என் தேவனுக்கு முன்பதாக அந்த வாதையிலிருந்து, அன்னைக்கு இஸ்ரவேல் வீட்டாருக்கு உண்டான வாதையிலிருந்து அவர்கள் எப்படி தப்ப முடியவில்லையோ, தாவீதின் பிள்ளை எப்படி கேவலமா இருந்து செத்து போனதோ, அதே போல நீங்களும் மாட்டிக்கிருவீங்க, மாட்டிக்கிருவீங்க. இந்த கடைசி காலத்துல இந்த உலகத்துல நீங்க தப்பிக்கணும், நீங்க உயிரோடு வாழணும், நீங்க நல்லா இருக்கணும், நீங்க செழிக்கணும். அப்ப என்ன செய்யணும்? ஆகாத காரியம் எதுன்னு கண்டுபிடிச்சு விடணும். சில பேர் பார்க்கறதுக்கு ரொம்ப பக்தியா இருப்பாங்க, நல்ல பாட்டு நல்ல ஆராதனைலாம் இருக்கும். செல்போன்ல ஒரு ரிங்டோன் வச்சிருப்பான் பாருங்க, காது கொடுத்து கேட்க சகிக்காது. ஆகாத காரியம் சகோதரா, ஆகாத காரியம். தெரியுதா உங்களுக்கு? இன்னொன்று போட்டுக்கிடுவாங்க, குடும்ப போட்டோன்னு ஒன்று, குடும்ப குரூப்புன்னு ஒன்று. அதில் வச்சிருக்கிறத பார்த்தா அடேங்கப்பா, ஆகாத காரியம். என் அன்பு சகோதரனே, ஆகாத காரியம். நீ கிறிஸ்துவுக்குள் இருந்தால் நீ யாரு? பிரித்தெடுக்கப்பட்ட ஜனம், அவருடைய ரத்தத்தினால் விலைக்கிரயம் செந்தி மீட்டுக் கொள்ளப்பட்ட ஜனம். நீ அதை மறந்துட்டு நல்லா இருக்க, இது இவங்களோட போட்டோ எடுத்தா நல்லா இருக்க, இந்த போட்டோவை வச்சிருந்தா நல்லா இருக்க, இவங்களோட சேர்ந்து வெக்கேஷன் போய் கூத்தடிச்சிட்டு வந்தா நல்லா இருக்கேன், ஆகாது, ஆகாது, என் தேவனுக்கு ஆகாது. சரி, தொடர்ந்து ஒரு வசனத்தை வாசிமா, தொடர்ந்து வாசிங்க.
அதற்கு சவுல் அமலேக்கியரிடத்தில்,
ம் சரி, 18 வசனத்தை வாசிங்க.
இப்பொழுதும் கர்த்தர், நீ போய் அமலேக்கியராகிய அந்த பாவிகளை சங்கரித்து அவைகளை நிர்மூலமாக்கி தீருமட்டும் அவர்களோடு யுத்தம் பண்ணு என்று சொல்லி உம்மை அந்த வழியாய் அனுப்பினார்.
இப்பொழுதும் கர்த்தர் நீ போய் ம் ஆ ம் ஆ ஆ இப்படி இருக்க
இப்படி இருக்க நீ கர்த்தருடைய சொல்லை கேளாமல் கொள்ளையின் மேல் பறந்து கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தது என்ன என்றான்.
கேளாமல் கொள்ளையின் மேல் பறந்து என்ன என்றார். அப்புறம் 21 வசனம் வாசிங்க, நேரம் ஆயிடுச்சு.
ஜனங்களோ உம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு கில்காலிலே பலியிடுவதற்காக கொள்ளையிலே சாமத்தீடா
ஜனங்களோ ம் ம் அப்பமும் சாக்கு சொல்றாரு பாருங்க, ஒத்துக்கிடுறானான்னு பாருங்க. நம்ம ஆளு பைபிளை நல்லா படிச்சு பாருங்க, ஒத்துக்கிறானான்னு பாருங்க. சரி போட்டு 23 வசனத்தை வாசிங்க, ஏன்னா நீங்க வீட்டில் போய் படிச்சுங்க, டைம் ஆயிடுச்சு எனக்கு.
ரெண்டகம் பண்ணுதல், பில்லி சூனிய பாவத்துக்கும், முரட்டாட்டம் பண்ணுதல், அவபக்திக்கும், விக்கிரக ஆராதனைக்கும் சரியாயிருக்கிறது.
ரெண்டகம் பண்ணுதல், பில்லி சூனிய பாவத்திற்கும், முரட்டாட்டம் பண்ணுதல், அவபக்திக்கும், விக்கிரக ஆராதனை சரியாயிருக்கிறது.
நீ கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியினாலே அவர் உம்மை ராஜாவாகாதபடிக்கு புறக்கணித்து தள்ளினார் என்றார்.
நீ கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியினாலே அவர் உன்னை ராஜாவாகாதபடிக்கு புறக்கணித்து தள்ளினார் என்றார். அல்லேலூயா. எவ்வளவு பெரிய வேதனை பார்த்தீங்களா? கூப்பிட்டு முன்னந்தொடையை கொடுத்து, 9வது அதிகாரத்தை நீங்கள் படிச்சு பாருங்க அப்போஸ்தலர் நடவடிக்கையில், கூப்பிட்டு முன்னந்தொடையை கொடுத்து அழகா அபிஷேகம் பண்ணின சவுலை பார்த்து சொல்றாரு, நீ கர்த்தருடைய வார்த்தைக்கு ஆகாம செஞ்சு அவரால் என்ன செய்யப்பட்ட, புறக்கணிக்கப்பட்டு விட்டாய். ஐயா, இதையாவது செஞ்சுட்டு இன்னும் சும்மா இருந்தானான்னு பார்த்தா அந்த சவுல், அதுதான் வேடிக்கையான ஒரு காரியம். ஏற்கனவே ஒரு காரியத்தை செஞ்சுட்டான், நம்மோட சேர்ந்தவனா இருந்திருப்பான் போல சவுலு. நம்ம ஆளுகள் அப்படித்தான், எப்பவுமே ஒரு தடவை தப்பு செஞ்சுட்டு ரெண்டாவது தடவை இருக்க மாட்டான். ஒரு தடவை கல்யாணம் பண்ணும்போது சரியா பார்த்து செஞ்சு சரியா வாழ்ந்துட்டு நல்லா பிள்ளைய பார்த்து நல்லா சுகமா இருக்கணும். அப்படி இல்லைன்னா கர்த்தர் கொடுத்தது இதுதான் சொல்லிட்டு இருக்கணும். ரெண்டாவது அவன் என்ன பண்ணுவான் பாருங்க, அதை விட மோசமான பிசாசை தலையில கட்டிடுவாங்க. இருக்கா இல்லையா? எத்தனை பேர் என்னை வைக்கிறீங்களோ தெரியல. இவன் அதே செய்கிறான் பாருங்க. அதே 1 சாமுவேல் புத்தகம் 28வது அதிகாரம் எடுத்து வாசிமா, 7வது வசனத்தை வாசிங்க. 1 சாமுவேலின் புத்தகம் 28வது அதிகாரம் 7வது வசனம்.
அப்பொழுது சவுல் தன் ஊழியக்காரரை நோக்கி, அஞ்சனம் பார்க்கிற ஒரு ஸ்திரீயை தேடுங்கள்.
அப்பொழுது சவுல் ஊழியக்காரனை நோக்கி, அஞ்சனம் பார்க்கிற ஒரு ஸ்திரியை தேடுங்கள். இது கிறிஸ்தவன் செய்யலாமா? ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் செய்யலாமா? ஒரு ஊழியக்காரன் செய்யலாமா? சர்ச்சுக்கு வந்த நீங்க போகலாமா வெளியே?
இதுக்கு மட்டும் ஏன்யா பதில் வரல? போயா நீ, உனக்கு வேலை இல்லை, நீ இங்கேயே இருப்ப, நான் போனால் தானே எனக்கு கொடுக்குறாங்க. ஹலோ, மனுஷன் கொடுக்கறத கையை நீட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னைக்கு நிறைய போகிறதில்ல. உங்களை போல நானும் ஒரு சராசரி மனுஷன்தான், ஒன்றும் இல்லாதவன், இந்த ஊழியத்துக்கு வந்தவன் தான். இன்னைக்கு உங்களை கொடுக்க வைக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம், என் கையை கர்த்தரிடத்தில் நீட்டுகிறேன், கர்த்தரிடத்தில் ஆகாம இல்லாமல் பார்த்துக் கொள்கிறேன், அவர் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். எல்லாத்துக்கும் ஆமான்னு சொன்னீங்க, இதுக்கு மட்டும் ஆமான்னு சொல்ல மாட்டீங்க. சொல்றேன் கேட்டுக்கோ. எத்தனை நாள் காய்ச்சல் வந்தாலும், எத்தனை நாள் இருமுனாலும், எத்தனை நாள் கால் வலி வந்தாலும் மெடிசனுக்கு போங்க, தப்பு இல்லை. இயேசுவின் நாமத்தில் எடுங்க, தப்பு இல்லை. ஆனா ஆகாத காரியத்தை செய்யாதீங்க. யாருக்கிட்டையாவது போய் கயிறை கட்டிட்டு வந்து நிக்காத, யாருக்கிட்டையாவது கழுத்துல போய் முத்த போட்டுட்டு வந்து நிக்காத, யாருக்கிட்டையாவது போய் 10 போட்டுட்டு வந்து நிக்காத. அது உனக்கு கடைசியில் எடுக்க முடியாத 10 போயிடும். ஒரு தடவை தான் தப்பு பண்ணாரு சவுலு. செய்யக்கூடாத செஞ்சு முதல் பலனை செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டாரு. அப்பமே அவனுக்கிட்ட இருந்து தேவன் என்ன செஞ்சாச்சு? ஆகாத பயலோட என்ன செய்ய மாட்டாரு? இருக்க மாட்டார். சில பேருடைய ஜெபத்துக்கு பதிலே வரல. காரணம் என்ன தெரியுமா? உங்ககிட்ட ஆகாத காரியம் இருக்குன்னு அர்த்தம். உங்ககிட்ட ஆகாத காரியம் இருக்குன்னு அர்த்தம். சில பேருடைய ஜெபத்துக்கு உடனே பதில் வருது. காரணம் என்ன தெரியுமா? நீங்க எல்லாம் கர்த்தருக்குள்ளே பரிசுத்தமா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். பரிசுத்தமா இருக்கிறவங்க கையை தட்டுங்க. கொஞ்சம் தான் வருது, பரவாயில்ல. யாரும் தப்பு செய்யாம வாழ்ந்துடவே முடியாது. ஆனால் நம்முடைய தேவன் இரக்கமுள்ள தேவன். இப்பமாவது ஒப்பு கொடுத்து, ஆமா நான் ஆகாததாக தான் செஞ்சேன், கர்த்தர் என்னை காப்பாற்றுவார்னு சொன்னீங்கன்னா அவர் உங்களை காப்பாற்றுவார். அப்படி எழும்பி நிற்போமா? எல்லாம் எழும்பி நிற்போம். இன்னைக்கு கர்த்தர் முன்னாளில நீங்க ஆகாத காரியம் எதுன்னு எனக்கு தெரியல, என்னை வழி நடத்துங்க, என்னை காத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி கர்த்தரிடத்துல எங்களோடு சேர்ந்து ஜெபம் பண்ணீங்கன்னா கர்த்தர் உங்களுக்குள்ள அவரால் ஆகாத காரியம், அவரால் ஆகாத காரியம் ஒண்ணுமே இல்லை, அதை அனைத்தையும் உங்க குடும்பத்துல செய்து முடிக்க போறார். ஹல்லேலூயா. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. பாடு.
உம்மலாகாத காரியம் ஒன்றுமில்ல, எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும்.
அல்லேலூயா. எல்லாமே உம்மாலாகும், ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலே எல்லாமே ஆகும், ஆகும், எல்லாம் ஆகும்.
ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகோ ஆகோ எல்லாமாகோ, உம்மாலேதான் எல்லாமாகோ ஆகோ
உங்கள் குடும்பத்துக்கு ஆகாத காரியம் எல்லாம் நடக்கும், இயேசுவின் நாமத்தில் நடக்கும். ரிசீவ் பண்றவங்க கரங்களை தட்டி, ஆகும், எல்லாம் ஆகும்,
உம்மா.
உம்மாலே.
எல்லா கர்த்தரால் ஆக போகுது. கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, நீங்க எழுதி கொடுத்து என் இருதயத்தில் பலகையிலே போட்ட வார்த்தையை நான் வெளியே வைத்திருக்கிறேன். சபையிலே சொல்லுகிறதை ஆவியானவர் சொல்கிறதை சபை கேட்க கடவுதும் என்று எழுதியிருக்கிறதன்படி இந்த வார்த்தையை சத்துரு எந்த விதத்திலும் பெருக்கி இன்னும் ஆகாத காரியங்களை செய்ய வைக்காதபடிக்கு தாவீது மன்னிப்பு கேட்டவுடனே அவருக்கு மறு உத்தரவு கொடுத்த தேவன், நீ அழிவதில்லை என்று வாக்கு கொடுத்திருக்கிற தேவன், எந்தெந்த காரியங்கள் ஆகாமல் செய்து உம்மை விட்டு தூரம் போய் கேவலமான சூழ்நிலையில் அடிமைத்தனத்திலே நஷ்டத்தை கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் உம்முடைய இரக்கத்தை பெற்று உம்முடைய தயவை பெற்று கடன் இல்லாமல் வாழ, சமாதானமாய் வாழ, பிள்ளைகள் ஊனமில்லாமல் வாழ, குறைவில்லாமல் வாழ ஆண்டவரே என்னை கொண்டு பேசினதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இதை போதித்திருக்கிற நான் எந்த சூழ்நிலையிலும் ஆகாமல் போய்விடாமல் இன்னும் உக்கிரமா, இன்னும் உண்மையா, இன்னும் உத்கிராணக்காரனாய் செய்ய நீங்க கிருபை செய்யுங்க. எங்கள் வாயில எப்பொழுதும் கெட்ட வார்த்தை வராமல், ஆகா சம்பாசனை வராமல் நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. இம்மட்டும் கூட இருந்த தேவன், இம்மட்டும் இந்த ஆராதனையிலே மகிமைப்பட்ட தேவன், உம்முடைய பிள்ளைகளை சமாதானத்தோடு அனுப்புகிறேன். சமாதானமான வார்த்தைகளை, சாட்சியுள்ள வார்த்தைகளை கேட்டு உம்மை துதிக்க தோத்தரிக்க நாங்கள் கடந்து சென்றாலும் கடந்து செல்லாத நேச கிருபை, அன்பு, சமாதானம், இரக்கம் கலந்து கொண்ட தொலைக்காட்சியிலே பார்க்கிற, வெளியிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை குடும்பங்களோடும் இருக்க நீங்க கிருபை செய்யுங்க. எல்லா துதி, எல்லா மனம், எல்லா கனம், எல்லா மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் வழியாக ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
தேவ தரிசனத்தோடு செயல்படும் இவ்வூழியத்தினை உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்க விரும்பினால் M Ranjith Kumar, K Pudur branch, State Bank of India, account number 33864246482, IFSC code SBIN0015569. உங்களது 24 மணி நேர ஜெப தொடர்புக்கு பாஸ்டர் கே மோசஸ் மாரியப்பன், 2/26 SP Natham அஞ்சல், திருமங்கலம் தாலுகா, Madurai மாவட்டம் 625706. Phone number 9360383940. Our email address mosesspn.k@gmail.com. ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.